ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயி அடையாள அட்டை அது வந்து எதுக்கு தேவைப்படுது, அதுக்கான ஆவணங்கள் என்னென்ன, அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து உள்ள பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதுனாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த விவசாய அடையாள அட்டை அப்படின்றது வந்து agristack அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணி அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாமா? வேளாண்மை உழவர் நலத்துறை அவங்க தான், அவங்க கீழே தான் நம்ம இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறோம். agristack கிரைன்ஸ்னு சொல்லுவாங்க. விவசாயிகளின் நில உடைமைகளை பதிவு சரி பார்த்து இணைத்தல் முகாம் வர வச்சுருக்காங்க. ஸோ நில உரிமையாளர்கள் அனைத்து விவசாயிகளும் பதிவு செய்ய தகுதியுடையவர்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள் அப்படின்னா, விவசாய அடையாள சான்று, அதாவது ஒரு ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போகணும். நில உரிமை ஆவணங்கள் பட்டா சிட்டா எடுத்துகிட்டு போகணும். ஆதார் எண்ணில் இணைக்கப்பட்ட கைபேசி எண் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அல்லது உங்களோட கைரேகை வச்சு அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா ஸ்மார்ட் கார்டை எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு தனி வெப்சைட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்கள் சைடில் சிட்டிசன் போர்ட்டலில் வந்து பண்ண முடியாது. சிஎஸ்சி, அதாவது இசேவை வச்சுருக்காங்கல்ல, ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் போய் என்ன பண்ணிக்கலாம், இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுன்னு பார்க்கலாமா? டிஎன் farmer ரெஜிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி தனி வெப்சைட் ஒரு லிங்க் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் லாகின் வித் சிஎஸ்சி அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சிஎஸ்சி ஐடி வச்சுருக்கவங்க உங்களோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட கேப்சா அதில் வந்து ஷோ ஆகும். ஸோ அதையும் என்ட்ரு பண்ணிவிட்டு சைன்இன் அப்படின்றத கொடுக்குறோம். ஸோ அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ன அப்படின்னா, நீங்கள் சிஎஸ்சி ஐடி வச்சுருக்கீங்கன்னா உங்கள் சிஎஸ்சி ஐடி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சிஎஸ்சி ஐடி என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் பாஸ்வேர்டு நீங்கள் வந்து அதில் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டையும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதில் கேப்சா வந்து கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை நம்ம ரீ என்ட்ரு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தான் farmer ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு போட்டு நம்மளுக்கு என்ன தெரியும், ஆதார் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஸோ இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆதார் வச்சு நம்ம ஆத்தென்டிகேட் பண்ணி இதில் என்ன பண்ண போகிறோம், நம்ம ஃபார்மரோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ ஆதார் ஆத்தென்டிகேஷன் என்னென்ன வச்சு பண்ணலாம் அப்படின்னா, ஓடிபி வச்சு பண்ணலாம், பயோமெட்ரிக் வச்சு பண்ணலாம், ஐரிஸ் வச்சு பண்ணலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ ஆதார் நம்பர் நம்ம என்ட்ரு பண்ண உடனே இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். உங்கள் ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஸோ அந்த ஓடிபியை நம்ம எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ அதில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுறோம். ஒருவேளை உங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னா not received yet அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ரீசெண்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் ஆகும். ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஓடிபி வரல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. என்ன அப்படின்னா உங்களோட ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். ஸோ மெசேஜ் அன்வான்ட் மெசேஜ் இருந்தால் ரிலீட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் உங்களோட மொபைல் நம்பர் மெயினாக கேட்டிருக்காங்க. இமெயில் அட்ரஸ் வந்து ஆப்ஷனல் தான், இருக்கிறவங்க கொடுக்கலாம், இல்லாதவங்க வந்து விட்டுறலாம். ஸோ மொபைல் நம்பர் கண்டிப்பாக வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன கரண்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. ஆர் நீங்கள் ஆதாரில் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன ஆகுது, அந்த கான்டாக்ட் ஐடி வெரிஃபை ஆகி நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து போகுது. ஸோ பார்க்கும்போது அப்படி பார்த்தோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத பார்த்துடலாமா? ஓகே, உங்களோட farmer டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி இதில் வந்து ஷோ ஆகுது. ஸோ ஃபார்மரோட நேம் ஆஸ் பெர் ஆதாரில் என்ன இருக்கோ அது மாதிரி என்ன பண்ணணும், இங்கிலீஷில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதாரில் கார்டில் பார்த்து கரெக்டாக செக் பண்ணி நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜெண்டர் வந்து கேட்டிருக்கு, மேலா ஃபீமேலா இல்லை ஆனா பெண்ணான்றது கேட்டிருக்கு, டேட் ஆஃப் பர்த் எல்லாமே வந்து கேட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் farmer ரெசிடென்சியல் அதேமாதிரி என்ன பண்ணுறோம், என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இருக்கிறது ரூரலாக அர்பனாக, உங்கள் அட்ரஸ் வந்து என்னவா இருக்குது அப்படின்றது இங்கிலீஷில் கொடுக்கணும். அதேமாதிரி லோக்கல் லாங்குவேஜில் என்ன அப்படின்றத கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் பேரும் அப்படி தான் வந்து இதில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். லோக்கல் லாங்குவேஜில் என்னென்னு கூப்பிடுவாங்க, உங்கள் ஆதாரில் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுத்துருக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் முடிஞ்சவரைலாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபார்மரோட ஃபோட்டோகிராஃப்லாம் வந்து ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணதுக்கப்புறமா லேண்ட் ஓனர்ஷிப்போட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. லேண்ட் ஓனர்ஷிப் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து ஓனராக இல்லைனா நீங்கள் வந்து அந்த லீஸ்க்கு எடுக்கிறது, இல்லைனா வந்து கூட்டுப்பட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குரூப்பாக இருக்கிற இடத்துல இருப்பீங்களா அப்படின்ற மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறோம். ஸோ அதை என்ன பண்ண கிளிக் பண்ணிவிட்டு ஆக்குபேஷனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்கு. நீங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்க, agriculture, லேண்ட் ஓனிங் farmer அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எதுவோ நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறமா லேண்டு டீட்டெயில்ஸ் வந்து கேட்குது. உங்கள் பேரில் என்ன லேண்டு என்ன நம்பரில் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குது. ஸோ ஃபெச் லேண்டு டீட்டெயில்ஸ் அப்படின்றத நம்ம கொடுத்துட்டு நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணோம் அப்படின்னா லிஸ்ட்டு அப்படியே நம்ம என்னென்ன லேண்டு நம்மளுக்கு கீழே இருக்கோ அது எல்லாமே என்ன ஆகும், லிஸ்ட் ஆகும். அதை டிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறோம், அதில் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி நம்ம ஃபெச் பண்ணுறது அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக் வந்து கேட்டிருக்கு, அதே மாதிரி சப் டிஸ்ட்ரிக் வந்து கேட்டிருக்கு, உங்கள் வில்லேஜ் வந்து கேட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா இதையும் நம்ம டீட்டெயில் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்றத கொடுக்க போகிறோம். கொடுக்கும்போது என்ன கேட்கும், சர்வே நம்பர் அப்படின்லாம் கேட்குது. சர்வே நம்பர் கொடுத்துட்றோம். சப் சர்வே நம்பர் தெரிஞ்சால் கொடுக்கலாம், ஆர் கொடுக்கலனால பிரச்சனை இல்லை. ஸோ சர்வே நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்றத கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறமா லிஸ்ட் ஆஃப் அந்த ஓனரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது, ஐடென்டிஃபையர் நேமும் வருது. அதுக்கேற்ற மாதிரி என்ன அப்படின்றத பார்த்து கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இவர் வேலை உங்கள் நேம் இல்லை அப்படின்னா my name is not there in the list அப்படின்னு இருக்கும். ஸோ அதையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதை ஃபெச் பண்ணி நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ பண்ணதுக்கப்புறமா சர்வே நம்பர் என்னென்ன டீட்டெயில்ஸ் எவ்வளோ அந்த இடம் அப்படின்ற மாதிரியான செக் பாக்ஸ் வந்து கேட்கும். ஸோ அதில் என்னென்னவோ நீங்கள் வந்து செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கொடுக்கணும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறமா எல்லாமே என்ன ஆயிடுச்சு, இதில் வந்து அப்லோட் ஆகிடுச்சு. ஸோ இந்த லேண்டு என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன சர்வே நம்பர், என்ன சர்வே நம்பர், ஓனரோட நம்பர் எல்லாமே வந்து கேட்டிருக்கு. எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா டிபார்ட்மெண்டல் அப்ரூவல் வந்து யார் டிபார்ட்மெண்ட் அப்ரூவ் பண்ணுவாங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் farmer கன்சர்ன்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த farmer இந்த டிக்ளரேஷனை நீங்கள் படித்து காமிச்சு ஓகே அது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுங்கள். இல்லை புரியல அப்படின்னா அது புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து முக்கியமானது. அதனால் அவங்களுக்கு தெரியாமல் நம்ம ஏதோ டிக்ளரேஷன் கொடுத்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் farmer கிட்ட இதெல்லாம் டீட்டெயில்ஸ், இதனால தான் நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்றத சொல்லிவிட்டு அப்புறம் வந்து டிக்ளரேஷன் வந்து செக் பாக்ஸ் பண்ணிவிட்டு எஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அது ஐ அக்ரியில் வந்து எஸ் அப்படின்றத கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், சேவ் அப்படின்றத நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ நம்ம சேவ் அப்படின்னு கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்தமாரி வந்து ஓடிபி வந்து ஷோ ஆகும். ஆர் பயோமெட்ரிக் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், இ சைன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ நான் வந்து ஓடிபி வச்சு பண்ணிக்கிறேன். ஸோ ஓடிபி கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு இ சைன் அப்படின்றத நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஒன்ஸ் இல்லை பயோமெட்ரிக் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கைரேகைக்கான அந்த டிவைஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியும் பண்ணலாம். இப்போ ஓடிபி வச்சு பண்ணுறோம். ஸோ அந்த ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்தமாதிரி வந்து ஷோ ஆகுது. அதில் நம்ம ஆதார் நம்பர் வந்து கேட்குது. ஸோ அந்த ஆதார் நம்பர் வந்து கிளிக் பண்ணிக்கிறோம். ஐ ஹியர் பையில் வந்து செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்றத கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறமா இந்த ஓடிபி வந்து வந்தாச்சு. ஸோ ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்றத நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து கொடுத்தாச்சு. இப்போ என்ன வருதுன்னா ஓடிபி வந்து போயிடுச்சு. உங்கள் register mobile number, email address எது கொடுத்தா அதுக்கு வந்து போயிடும். ஸோ வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. உங்களோட ஏதாவது என்ரோல்மெண்ட் ஐடி வந்து உங்களுக்கு வந்து வந்துருச்சு. இந்த ஐடி வச்சு தான் இதுக்கப்புறமா வர எல்லா ஸ்கீம்ஸ்க்குமே உங்களால் அப்ளை பண்ண முடியும். farmer அப்படின்னா உங்களுக்கான ஒரு தனி செப்பரேட் ஒரு ஸ்கீம்ஸ், ரூல்ஸ் அது மாதிரி எல்லாமே வந்து வரப்போகுது. அதுக்காக தான் மெயினாக இது வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த என்ரோல்மெண்ட் ஐடின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபார்மரோட இந்த விவசாய அடையாள அட்டை சொல்கிறாங்களா. ஸோ இந்த ஃபார்ம் தான். இந்த ஃபார்ம் வச்சுக்கோங்க, எங்கேயும் மிஸ் பண்ணாதீங்க. ஆர் உங்கள் வாட்ஸ்அப், இமெயில் எல்லாத்துக்கும் வந்து சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிரிண்ட் எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் வீட்லேயே வந்து வச்சுக்கலாம். ஸோ இதேமாதிரி வந்து உங்களுக்கு வந்து கீழே ஷோ ஆகும், என்ன என்ரோல்மெண்ட் ஐடி, எதனால் வந்து இதை டெசிக்னேஷன் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி உங்களால் வந்து எதில் பார்க்க முடியும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது? சரி அப்ளை பண்ணிட்டேன்ப்பா, நான் ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது ஏன் சைடில் அப்படின்னா நீங்கள் பண்ண முடியும். எப்படின்னா செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி இந்த பேஜில் காமிக்குது பார்த்தீங்களா. இது வந்து சிஎஸ்சி தான் பண்ணணும்னு கிடையாது, பப்ளிக்கான நீங்களும் வந்து பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்னா செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸில் போயிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருப்போம்ல, நீங்கள் என்ரோல்மெண்ட் ஐடி கொடுத்துருந்தாங்கன்னா அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். ஆர் உங்களோட ஆதார் நம்பர் வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். இப்போ ஈஸியாக சொல்லணும்னா ஆதார் நம்பர் வச்சு போட்டுக்கலாம். ஸோ ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு செக் அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னா ஆதார் நம்பர் என்ட்ரு ஆகி உங்களோட நம்பர் எல்லாமே வரும்.
அப்ரூவல் ஸ்டேட்டஸ் என்னென்னு காமிக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை சிஎஸ்சி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நேராக போய்ட்டு என்ன சிஎஸ்சி farmer ரிப்போர்ட்டில் போய்ட்டு எந்த டேட்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ அந்த டேட்டை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எஸ் எத்தனை லிஸ்ட் ஆஃப் farmers நீங்கள் பண்ணியிருக்கீங்க அதை வச்சு நீங்கள் வந்து ஃபைன் பண்ணலாம். ஆர் இல்லை அப்ரூவல் ஸ்டேட்டஸ் வச்சு நீங்கள் ஃபைன் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன். ஒருவேளை அது வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். ஸோ இவங்க வந்து என்ரோல்மெண்ட் ஐடி இருக்குது, அவங்க ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஒன்ஸ் அவங்க அப்ரூவல் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், உங்கள் ஃபார்மரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் ஆகி கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து எப்படி நம்ம farmer ஐடியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்தாச்சு. இது வந்து டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செப்பரேட் வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன்.
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.